ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா காலிஃப்ளவர் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதை பார்த்துடலாமா? நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் வந்து பேன் வச்சுட்டேங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா, நான் வந்து இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் செய்கிறேன். இதயம் ஸோ நீங்கள் ஆயில் சேர்த்துட்டு நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வந்து காலிஃப்ளவர் எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆனியன் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வதக்கிக்கிடணும். ஸோ இந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுறது கிடையாதுங்க. இப்போது வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு 2 கிராம்பு, சின்னோண்டு பட்டை, ஒரு 4 முந்திரி, ஓகேங்களா? இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த கிரேவி பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி செய்வோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ என்னோடய வீடியோஸ் வந்து பிடிச்சது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஓகே, இந்த டைமில் நான் வந்து ஒரு 2 தக்காளி எடுத்திருந்தேன் இல்லையா, அதை வந்து இப்போது வதக்கிக்கலாம். இப்போது வதங்கிடுச்சுங்க. நாம் வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சுங்க. இது என்ன பண்ணுறோன்னா ஆறட்டும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணிவிட்டு இது வந்து பிகினர்ஸ் வந்து இதில் வந்து புழு இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. புழு இருக்கா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா?
இப்போது நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கினோம் இல்லையா, அதிலே தான் கிரேவி செய்ய போகிறோங்க. நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சமையல் எண்ணெய் இருந்ததுன்னா சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெயில் செய்கிறேன். ஸோ கிரேவிக்கெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில் வந்து தூக்கலாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். ஆயில் வந்து காஞ்சிடுச்சுங்க. இந்த டைமில் தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன பட்டை, ஒரு கிராம்பு. ஏன்னா ஆல்ரெடி 2 கிராம்பு வந்து நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் சோம்பு. இப்போது இது நல்லா வந்து சோம்பெல்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை வாசனை போகணும். கறி லீஃப். இப்போ நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, காலிஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஆயிலில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது கூட. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அரைச்சோம் இல்லையா தக்காளி, வெங்காயம், முந்திரி, பட்டை, கிராம்பு, ஸோ அதை வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம காய் வந்து வேக வச்சாச்சு. வெங்காயம் தக்காளி எண்ணெயில் வந்து நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோங்க. இது வந்து ரொம்ப வந்து வதங்க தேவையில்லை. இந்த டைமில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் காலிஃப்ளவரில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து தாங்க வேக வச்சுருக்கேன். அதனால் தேவையான அளவு தான் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மி தான் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன், இது வந்து 2.5 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா. ஓகேங்களா? இப்போ இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம்.
நான் மட்டன் மசாலா பார்த்திங்கன்னா 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு எந்த அளவு காலிஃப்ளவர் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா மசாலா வந்து வதக்கிக்கலாம். மசாலா வந்து வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த கிரேவிக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஓகே, நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேங்க. நம்ம வந்து தண்ணி சேர்ப்போம் இல்லையா, செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்சியில் வந்து அந்த கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கும்ல, ஸோ அந்த தண்ணி வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஸோ இது இவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. இது வந்து idli, dosa, chapati, white rice, so எல்லாத்துக்குமே வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்தாச்சுங்க. உப்பு செக் பண்ணியாச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு மூடி போட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் வந்து கொதிக்கணும் தேவையில்லைங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே வந்து வதக்கினது தான். ஸோ ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும், அவ்வளோதான், ரெடி ஆகிடும். பார்க்கலாம். நம்ம மூடி போட்டிருந்தோம் இல்லையா, ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ அந்த மட்டன் கிரேவி வைப்போம் இல்லையா, அதோட அந்த ஃப்ளேவர் வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சிட்டேன். ஸோ இதுக்கு ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னாக்கா நீங்களும் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.